சிட்டி யூனியன் பேங்க்ல புதுசா அறிமுகப்படுத்திருக்காங்க five types of current accounts: start up, regular, silver, gold, platinum. City Union Bank.
தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை ஆறு மாதங்களில் இருபத்தி எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளது. இவை இரண்டின் விலையும் வரும் காலங்களில் குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. சர்வதேச சந்தையில் அதிகரித்து வரும் தங்கத்தின் தேவைகள் காரணமாக அதன் விலை அதிகரித்து வருகிறது. அமெரிக்க டாலர் மதிப்பின் தாக்கம் சமீபத்தில் தங்கத்தின் மீது அழுத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க வட்டி விகிதங்கள் மற்றும் டாலரின் திசை ஆகியவை தங்கத்தின் அடுத்தடுத்த நகர்வுக்கு இரண்டு முக்கிய தூண்டுதல்களாக பார்க்கப்படுகிறது. உலக நாடுகள் மத்தியில் ஏற்படும் போர் பதற்றம் உள்ளிட்டவை எவ்வாறு எண்ணெய் சந்தையில் பாதிப்பை ஏற்படுத்துகிறதோ அதே தாக்கம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிர்ணயத்திலும் தாக்கத்தை உருவாக்கும். ஏனெனில் உலகில் தங்கம் மற்றும் வெள்ளியின் இருப்பு குறைந்து வருவதன் காரணமாக அதன் தேவைகள் அதிகரித்து வருகிறது. அந்த காரணத்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிகரிக்கிறது. சில வாரங்களாக ஆபரண தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவை கண்டு வந்த நிலையில் தற்போது மூன்று நாட்களாக தொடர்ந்து விலை அதிகரித்து வருகிறது. இது குறித்து பேசிய தங்கம் மற்றும் வைர நகை வியாபாரிகள் சங்க தலைவர் ஜெயந்தி லால் சலானி, கடந்த ஆறு மாதங்களில் தங்கம் வெள்ளி இரண்டுமே இருபத்தி எட்டு சதவீதம் உயர்ந்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை குறைவதற்கு வாய்ப்பு இல்லை என்றும் தொடர்பு தொடர்ந்து உயர்வதற்கே வாய்ப்புள்ளதாக ஜெயந்திலால் சலானி கூறியுள்ளார்.